தடைகளை போக்கி நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காரு. உங்களுக்கு ஏற்பட்ட அவச்சொற்களை களைவதற்குண்டான முயற்சிகள் நன்மையை ஏற்படுத்தும். பெரிய தனவரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். குறிப்பாக கணவன் மனைவி உறவுல டைவர்ஸ் வரைக்கும் போகலாமாங்கிற யோசனை கூட இருக்கும். ஆனால் போக மாட்டீங்க. இப்பொழுது லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நன்மையை ஏற்படுத்தும். குடும்ப ஒற்றுமைக்கு வழிவகுக்கும். எதிரிகள் பலம் பெறுவார்கள். அறிவுபூர்வமான செயல்பாடுகள் மூலமாக உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Tamil Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். 2025ஆம் ஆண்டுக்கான newyear Rasi பலன்கள். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year 2025 to all Tamil Talks நேயர்கள் அனைவருக்கும். இந்த புத்தாண்டு முதல் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31 2025க்குள்ளார உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையோடு இந்த வருஷத்துக்கு உண்டான பலன்களை நம்ம இப்ப பார்க்க போறோம். கன்னி ராசி அன்பிற்குரிய கன்னி ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் பாக்கிய குரு தடைகளை போக்கி நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காரு. அதனால மே மாசம் வரைக்கும் சனியின் பாதிப்பு எப்படிப்பட்ட பாதிப்பாக இருந்தாலும் அது உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தாது. நண்பர்கள் மூலமாகவும் வாழ்க்கை துணை மூலமாகவும் புதிய பார்ட்னர்ஸ் மூலமாகவும் உங்களுக்கு ஏற்பட்ட அவச்சொற்களை களைவதற்குண்டான முயற்சிகள் நன்மையை ஏற்படுத்தும். இந்த வருஷம் மே மாசத்துக்கு மேல உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க ப்ரொஃபஷனல்ஸ், அதாவது advocates, chartered accountants, doctors, paramedical staff இந்த மாதிரி கேட்டகரியில் இருந்தீங்கன்னா இந்த வருஷம் மே மாசத்துக்கு மேல பெரிய தனவரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் வருட ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு குடும்பத்துல வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். குறிப்பா கணவன் மனைவி உறவுல டைவர்ஸ் வரைக்கும் போகலாமாங்கிற யோசனை கூட இருக்கும். ஆனா போக மாட்டீங்க. என்ன காரணம்னா மே மாசத்துல குருவின் பார்வை 2ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால குடும்பம் பிரிவதிலிருந்து விலக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது டைவர்ஸ் பண்ணி ரெட்ட குடும்பமா குடும்பம் நடத்தலாம்னு நினைக்கும் போது இல்லை, குழந்தைகளுக்காக குழந்தைகளின் தேவைகளுக்காக நம்ம ஒன்றிணைவது நல்லதுன்ட்டு நீங்க யோசிக்கக்கூடிய வகையில் இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் நன்மைகள் ஏற்படும். சிலருக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வு, 10ல் குரு பதவி மாற்றம்னு சொல்லுவாங்க முன்னோர்கள். அந்த 10ஆம் இடத்துக்கு குரு வரப்போறாரு. 10ல் குரு இது நாள் வரைக்கும் நீங்க செய்த முதலீடு இப்பொழுது லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சனி 7ஆம் இடத்துக்கு வரான்னு கவலைப்படாதீங்க. அவர் 7ஆம் இடத்துக்கு வந்தாலும் எங்களுடைய என்ன காரணம் அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் புதனின் நட்பு கிரகமான சனி 7ஆம் இடத்துல எதிரி வீட்டில் உக்காரதுனால உங்களுடைய கணவனுடைய மனைவியுடைய ஆரோக்கியத்துல பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. அவருக்கு திடீர் மந்தத்தன்மை, உங்களுடைய வாழ்க்கை துணை திடீர்னு ஸ்லோவாகிறார், தன்னுடைய வேலையில ஒரு ஸ்லோனஸை கொண்டு வருவார். உற்சாகப்படுத்தி முன்னேற்றத்தை கொண்டு வருவது உங்களுடைய தலையாய கடமையாக இருக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக அக்டோபருக்கு மேல அவருடைய வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இதன் மூலமாக உங்க குடும்ப நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ராசியில பிறந்த கன்னி ராசியில பிறந்த குடும்ப தலைவிகள் குழந்தைகள் விஷயத்தில் சற்று மெத்தனம் காட்டாமல் குழந்தைகளுடன் நேரத்தை செலவழிக்க முயற்சி செய்வது நன்மையை ஏற்படுத்தும். குடும்ப ஒற்றுமைக்கு வழிவகுக்கும். உங்களுக்கு பிற்காலத்துல சப்போர்ட்டா இருக்கிறதே கணவனுக்கு அடுத்தது குழந்தைகள் தான். அவர்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்வது அவசியமான ஒன்று. நீங்க உத்தியோக ரீதியாக ஏதாவது பெரிய பதவிக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா இந்த வருஷம் அதில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. ஆனா எதிரிகள் பலம் பெறுகிறார்கள். 8ஆம் இடத்துக்கு சனி போறதுனால, 7ஆம் இடத்துக்கு சனி வர்றதுனால, 8ஆம் இடத்ததிபதி இந்த வருஷம் நீச்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால எதிரிகள் பலம் பெறுவார்கள். அந்த எதிரிகளால் உங்களுக்கு கூட இருக்கிறவங்களையே எதிரிகளாக மாற்றக்கூடிய பகைமை உணர்வை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் வருஷ ஆரம்பத்திலே 3ஆம் இடத்துல குரு பார்வையில துவக்கிறதுனால அறிவார்த்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். அறிவுபூர்வமான செயல்பாடுகள் மூலமாக உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இளைய சகோதரர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதனால இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. நீண்ட நாட்களாக கலைத்துறையில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகி கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு வெற்றி செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்கு எல்லா நல்ல விஷயமும் நடந்தாலும் கூட இருக்கிறவங்களாலே மனஸ்தாபத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒன்னா தாய் தந்தையரால, இல்லை கூட படிக்கிற குழந்தைகளால, இல்லை கூட ஒர்க் பண்றவங்களால உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படுறதுனால நீங்க அவங்கள நம்பி எந்த ஒரு காரியத்திலும் இறங்காதீங்க. அது மண் குதிரையை நம்பி ஆத்துல இறங்குற கதையாயிடும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னி ராசியில பிறந்த குழந்தைகள் சற்று கவனத்துடன் இருக்கணும்னு சொன்னேன். ஏன்னா 5ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் இடத்துக்கு வர்றதுனால தவறான நட்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம், அதாவது கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம் அப்படின்னா வருஷம் முழுவதும் வருஷ ஆரம்பத்திலேருந்தே விநாயகரை தினமும் வழிபட்டுட்டு வாங்க. விநாயகர் அகவலை தினமும் படித்து வாருங்கள். அது மட்டுமல்லாமல் ஆஞ்சநேயர் வழிபாடும் அவசியமான ஒன்று. இந்த வருஷத்துல ஒரு தடவையாவது பிள்ளையார்பட்டி விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அவரை தரிசனம் பண்ணுவதன் மூலமாக வெற்றிகள் உங்களை தேடி வரும். இதுல இந்த வருஷத்துல மற்ற கிரக பயிற்சிகள்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து கடகராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு போவாரு. மறுபடியும் வக்கரகதியில நேர்கதியில அவரு கடக ராசிக்கு வருவார். அதே சமயம் இந்த வருஷத்துல குருவுடைய அதிசார பெயர்ச்சின்ட்டு இருக்கு. குருவுடைய அதிசார பெயர்ச்சி அக்டோபர் 19 முதல் நவம்பர் 11 வரை குரு வந்து கடக ராசிக்கு போயிட்டு வருவார். கடக ராசிக்கு போயிட்டு உச்சஸ்தானத்துக்கு போயிட்டு மறுபடியும் பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு வருவார். இந்த கிரக பெயர்ச்சிகள் அனைத்தையும் கொண்டுதான் இந்த வருஷத்துக்கு உண்டான பலாபலன்களை சொல்ல போறோம். 2025ஆம் ஆண்டுக்கான ராசி பலன்களை கேட்டு மகிழ்ந்தவர்கள், சங்கடப்பட்டவர்கள், கோபப்பட்டவர்கள்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஆராய்ந்து கொள்வது நல்லது. உடனே அடுத்த வார்த்தை உங்களுக்கு என்ன தெரியுமா தோணும்? இந்த ஆள் வந்து தனக்கு பிஸ்னஸ் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. பிஸ்னஸ் எனக்கு பார்க்குறீங்க, நீங்கள் எந்த ஜோசியத்தை வேணால் கேட்டுக்கோங்க, என்கிட்ட வரணுங்கிற அவசியம் இல்லை. என்கிட்ட வரணும், அட்வைஸ் கேட்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே வந்து நம்மளுடைய WhatsApp number கொடுத்துருக்கோம், டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொலைபேசி மூலமாகவோ WhatsApp மூலமாகவோ தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை ஆராய்ந்து கொள்ளலாம். இந்த பலன்களை கேட்டு உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்க வேண்டும், உங்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம் அதிகரிக்க வேண்டும், சந்தோஷம் அதிகரிக்க வேண்டும், ஆரோக்கியம் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும், பணபலம் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.